டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு துன்பம் துயரம் கவலை யாவும் நீங்கினால் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கும் என்ற தலைப்பில் உள்ள பாதிப்பு ஏற்படுத்தும் எதனையும் மீட்டு பார்க்காமல் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஊட்டும் எதனையும் அடிக்கடி நினைவூட்டலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். ஏனென்றால் சிலருக்கு இழப்பை கண்டவுடனே பாதிப்பு ஏற்படும், அதுல இருந்து மீண்டெழ முடியாத பிரச்சனை இருக்கு, அது உள பிரச்சனை. சிலருக்கு சில இழப்புகளால கவலை ஏற்படுகிறது, துன்பம் துயரம் ஏற்படுகிறது. அவர்களால் அடுத்த ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை பக்கத்துக்கு மீண்டு வர கஷ்டமா இருக்கு. அது என்னண்டா, அது ஆழ்மனதில் அப்படியே பதிஞ்சிருக்கு. சரி, அப்போ ஆழ்மனதில் அப்படியே பதிஞ்சிருந்தா ஒரு அறிஞர்களால் சொன்னார், சிறந்த மூத்த எனக்கு படிப்பித்த ஆசிரியர், சிறந்த உளவளத்துணை நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் இருக்க சிறந்த உளநல கட்டுரை எழுதின கோகுலா மகேந்திரன் அவர்கள், அவர் புலவர் செல்லத்துரை என்ற வைஃப் வந்துட்டு அது தாங்க முடியாத அளவு மனதில் உருக்கி கொண்டே இருக்கும் அந்த அளவு. அப்போ நீங்கள் அவரது ஒவ்வொரு ஆண்டு நிறைவுக்கும் ஒவ்வொரு புத்தகம் வெளியிடுங்கோ, அவர் சார்ந்த சிந்தனைகளை செய்யுங்கோ, நல்ல பணிகளை செய்யுங்கோ, கொஞ்சம் நாங்கள் அந்த துயரக்கடலில் இருந்து கொஞ்சம் மகிழ்ச்சி கடலை கொஞ்சம் திருப்பலாம் என்று அவர் ஆலோசனை. அதன்படிக்கு அவர் திருமந்திர வகுப்புகள் செய்திருக்கிறார். ஆண்டுக்கு ஒரு புத்தகம் அவர் வெளியிட்டு வந்திருக்கிறார். அது நாங்கள் அந்த துயரத்தை கொஞ்சம் வேறு வழியில திருப்போம், அந்த கவலையை இந்த பாதிப்பை வேறு வழியில திருப்போம். இது இது மதிப்புக்குரிய கோகிலா மகேந்திரன் ஆசிரியர், என படித்த ஆசிரியர் சொன்ன ஆலோசனை புலவர் செல்லத்துரை அவர். அப்ப நாங்கள் நெடுகலும் பாதிக்கிறோம் காதல் தோல்வி என, அது ஒரு ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை விட்டுட்டோம்னா அப்ப இன்னொரு இன்னொரு ஆள். அப்ப அதாவது இன்னாருக்கு இன்னார் என்று இறைவன் வகுத்து அன்று பாட்டில் எழுதியிருக்கார். அது சிலர் சொல்ல தாரமும் குருவும் தலைவிதிப்பேன்னு சொல்லுவார். இவ எங்களுடைய அவர்களுடைய பேச்சுகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதிலேயே ஊறிக்கொள்ளாமல், அதுக்கு பாதிப்பு அல்லது மன தாங்களை சுமந்து கொள்ளாமல், அந்த அவர்களுக்காக, இப்போ எனக்கு அம்மாவுக்காக நான் அம்மா இழந்து தவிக்கிறேன் என்ற போது நான் அம்மாவுக்காக என்ன செய்யலாம் என்று நான் ஒரு வேலை திட்டம் வச்சு நான் செய்வதால் அந்த போது அம்மா நினைக்கிறேன் என்ற பணி நிறைவாக இருக்கு. அப்பாவுக்காக இழந்து போனேன், அப்போ அப்பாவை நினைச்சு கொண்டு இன்ன காரியங்களை செய்வோம் என்று திட்டமிட்டு செயற்படுத்து.
ஆகவே அந்த பாதிப்பிலிருந்து கொஞ்சம் விடுபவர், அம்மாக்காக செய்கிறேன், அப்பாக்காக செய்கிறேன், மனைவிக்காக செய்கிறேன், அந்த நிறைவு பக்கத்துக்காவது நீங்கள் கொஞ்சம் மீண்டு வர வேண்டும். அவர் நல்ல பணிகளை செய்யுங்கள், அவர்கள் ஆன்மா மகிழ்ச்சி அடையக்கூடிய பணிகளை செய்யுங்கள். அப்ப துன்ப துயரங்களிலிருந்து விடுபட்டு நீங்க கொஞ்சம் மீண்டெழும் போதுதான் உள அமைதி, மன அமைதி, உள ஆறுதல் வரும்போதுதான் நாங்கள் உள பிரச்சனையிலிருந்து விடுபடுகிறோம். அப்ப உளநலம் பேண முடியும். உளநலம் பாதிக்கப்பட்டால் கட்டாயம் உடல்லையும் பாதிப்பு தரும். ஒழுங்காக சாப்பிடலைன்னா, ஒழுங்காக தண்ணி வெண்ணி குடிக்கலைன்னா, ஒழுங்காக குளிச்சு முழுகலைன்னா, ஒழுங்காக உடுப்பு துவைக்கல ஊத்தைகளோட இருந்தோம்னா அங்கே நோய்க்காரணிகள் லேசாக வந்து குந்தி இருக்கும். அப்போ வருத்தங்கள் வரும். ஆக நாங்கள் துயர பகுதியில இருந்து கொஞ்சம் மீண்டெழுவதற்கு அந்த துயரத்துக்கு எதால துயரம் வருவோ அதை எவ்வாறு நீக்கக்கூடிய நல்ல பணிகளை நாங்கள் மேற்கொள்வதனூடாக விடுபட முடியும். அந்த துயர பகுதியிலிருந்து விடுபடுவதனூடாக தான் எங்களோட ஆயுள் நீடிக்கும். நாங்கள் மகிழ்ச்சியான பக்கத்துக்கு போகணும்னா நீங்கள் நல்ல பணிகளை செய்யுங்கோ, நல்ல சிந்தனைகளுக்கு வாங்கோ, நல்லெண்ணங்களை வெளிப்படும். இயற்கை என்றதை நாங்கள் மாற்றிடலாம். அந்த இயற்கைக்கு நாங்கள் ஈடு கொடுக்கக்கூடியமாகவும் எங்களோட மாற்றங்களை நாங்கள் பேணுவதனூடாகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். நெடுகலும் கவலைப்படுகிறோம், நெடுகலும் துன்பப்படுவோம், நெடுகலும் துயரப்படுவதனூடாக நாங்கள் நிம்மதியை இழக்கிறதால நோய்வாய்ப்பட்டு எங்களோட ஆயுளை குறைக்க வாய்ப்பு. ஆக மகிழ்ச்சி எப்படி வருமென்றா, அம்மாக்கா என்ன செய்தேன், அப்பாக்கா என்ன, மனைவிக்கா என்ன செய்தேன், பிள்ளைக்கா என்ன செய்தேன் என்று நாங்கள் நல்ல பணிகளை அமைத்து கொள்வதனூடாக எங்களை ஒரு நிறைவை ஏற்படுத்துவதனூடாக மகிழ்ச்சியை ஏற்படுத்த வாய்ப்புகளை நாங்களாக உருவாக்கி கொள்வதனால துயரப்பகுதியிலிருந்து மகிழ்ச்சி பக்கம் பெற முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.